கடகம் ராசி மார்ச் மாதத்தின் பலன். இந்த மார்ச் மாதம் உங்கள் தொழிலில் மிக முக்கியமானதாக இருக்கும். உங்கள் தொழிலில் நல்ல வெற்றியை பெறுவீர்கள். நல்ல கொள்கைகளை தொடும் முயற்சியில் வெற்றி பெறுவீர்கள். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். இதன் மூலம் உங்கள் திருமண வாழ்க்கையை நீங்கள் மகிழ்ச்சியாக அனுபவிப்பீர்கள். காதல் உறவுகளில் ஏற்ற இறக்கங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இந்த மாதம், குறிப்பாக மாதத்தின் முதல் பாதியில் உங்கள் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்வது மிகவும் முக்கியம். வெளிநாடு செல்ல வேண்டுமானால் அதற்காக காத்திருக்க வேண்டியிருக்கும். மாணவர்கள் பிரச்சனைகளில் வெற்றி பெறலாம். உங்கள் நண்பர்களுடன் நல்லிணக்கத்தை பேணுவது உங்களுக்கு நன்மை பயக்கும். குரு பகவான் உங்கள் பத்தாம் வீட்டில் மாதம் முழுவதும் நீடிக்கிறார். இதன் மூலம் உங்கள் தொழிலில் சாதகமான பலன்களை பெறுவீர்கள். உங்கள் அனுபவமும் உங்கள் திறமையும் உங்கள் அடையாளமாக மாறும். உங்கள் அனுபவத்திலிருந்து உத்வேகத்தை எடுத்துக்கொண்டால் மக்கள் இன்னும் சிறப்பாக செயல்படுவார்கள். இதன் காரணமாக நீங்கள் பாராட்டுகளை பெறுவீர்கள் மற்றும் நீங்கள் மக்களுக்கு உத்வேகம் அளிக்கும் ஆதாரமாக மாறுவீர்கள். வியாபாரிகளுக்கு மாதத்தின் ஆரம்பம் சாதகமாக இருக்கும். வியாபாரத்தில் வெற்றிக்கான வாய்ப்புகள் இருக்கும். உங்கள் வருமானமும் அதிகரிக்கும். வியாபாரத்தில் சிறப்பு வாய்ந்த ஒருவருடன் நீங்கள் நெருக்கமாக உணரலாம். வணிக கூட்டாளர்களுடனான உங்கள் உறவும் சுமூகமாக இருக்கும். ஐந்தாம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் பகவான் ஏழாம் வீட்டில் சுக்கிரனுடன் இணைந்து உச்ச ராசியில் அமர்ந்திருப்பதால் கல்வியில் நீங்கள் உறுதியாக இருப்பீர்கள். நீங்கள் கடினமாக உழைத்து உங்கள் படிப்பை சிறப்பாகவும் செய்ய முயற்சிப்பீர்கள். இதன் மூலம் நீங்கள் இனிமையான பலன்களையும் பெறுவீர்கள். உங்களின் கடின உழைப்பும் மன உறுதியும் தேர்வில் நல்ல வெற்றியை தரும். குரு பகவான் பத்தாம் வீட்டில் அமர்ந்து நான்காம் வீட்டை முழு பார்வையுடன் பார்ப்பார். இதனுடன் அவரது பார்வையும் உங்கள் இரண்டாவது வீட்டில் இருக்கும். இதனால் குடும்ப வாழ்வில் நல்லிணக்கம் இருக்கும். பரஸ்பர அன்பு இருக்கும். பெற்றோரின் ஆரோக்கியம் சாதகமாக இருக்கும். உங்கள் ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியான செவ்வாய் ஏழாம் வீட்டில் உச்சமாக இருப்பதால் உங்கள் காதல் உறவுகளுக்கு புதிய ஆற்றலை வழங்குவார். நீங்கள் உங்கள் காதல் உறவை அடுத்த திசையில் கொண்டு செல்ல முயற்சிப்பீர்கள் மற்றும் நீங்கள் விரும்பும் நபரை திருமணம் செய்து கொள்ள விரும்புவீர்கள். இதற்காக நிறைய முயற்சிகளையும் மேற்கொள்வீர்கள். உங்களில் சிலருக்கு காதல் திருமணமும் இருக்கலாம். திருமணமானவர்களுக்கு இந்த மாதம் மிகவும் அழகாக இருக்கும். மாத தொடக்கத்தில் உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் இடையே காதல் மற்றும் ஒன்றாக பயணம் போன்ற நல்ல சூழ்நிலைகள் இருக்கும்.
புதன், சூரியன், சனி உங்கள் எட்டாம் வீட்டில் இருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்காத செலவுகளை சந்திக்க நேரிடும். நீங்கள் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். முக்கிய நிதி முடிவுகளை எடுக்க இது நல்ல நேரம் அல்ல. எந்த வகையான தொழில் முதலீடுகளையும் தவிர்க்கவும். மாத தொடக்கத்தில் செவ்வாய், சுக்கிரன் உங்களின் ஏழாவது வீட்டிலும், சூரியன், சனி, புதன் எட்டாவது வீட்டிலும் பெயர்ச்சிப்பதால் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். உங்கள் அன்றாட வழக்கங்கள், உங்கள் உணவு பழக்கம் மற்றும் உங்கள் வாழ்க்கை முறை ஆகியவற்றில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். ஏனெனில் இவற்றின் காரணமாக உடல் பிரச்சினைகள் இந்த மாதம் உங்களை தொந்தரவு செய்யலாம். பரிகாரம்: சனிக்கிழமையன்று நிழல் தானம் செய்ய வேண்டும்.